லோக்சபா தேர்தலில் அதிக இடங்களை வென்று மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி வரவேண்டும் என வேலூர் கோட்டை ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் கோயிலில் இந்து மக்கள் கட்சி சார்பில் சிறப்பு பூஜை நடந்தது. இதில் அக்கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் சிவ செங்கோல் கொண்டு வந்து வழிபாடு நடத்தினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
சிவன் கழல்கள் வெல்கவே,
சிவன் கழல்கள் வெல்கவே,
நந்தி தேவர் வெல்கவே,
நந்தி தேவர் வெல்கவே,
நடராஜர் வெல்கவே, நாடாளுமன்றம் வெல்கவே,
நடராஜர் வெல்கவே, நாடாளுமன்றம் வெல்கவே,
சிவ செங்கோல் வெல்கவே, நரேந்திர மோடி வெல்கவே,
சிவ செங்கோல் வெல்கவே, நரேந்திர மோடி வெல்கவே.
ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்துக் கொண்டு இங்கே தமிழகத்திலே ஒரு நேர்மையான தேர்தலை நடத்துவது கஷ்டம். எனவே நம்முடைய மேதக ஆளுநர் அவர்கள் இந்த தமிழகத்திலே இந்த ஆட்சியை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். இந்த ஆட்சி என்ன பண்ணணும்? சஸ்பெண்ட் பண்ணணும். இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா, இந்த தமிழ்நாட்டில் நியாயமான முறையில் தேர்தல் நடக்கணும்னா திமுக ஆட்சியை சஸ்பெண்ட் பண்ணணும். நான் 1 கோடி ரூபாய் பரிசு இந்து மக்கள் கட்சி சார்பில் அறிவிக்கிறேன். இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினால் ஏதாவது இந்திய முஸ்லீம்கள், தமிழகத்து முஸ்லீம்கள் ஒருவருடைய குடியுரிமையாவது பறிக்கப்பட்டிருக்கா? இது எப்படி குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை பேசக்கூடிய சட்டம். இதுல குடியுரிமை பறிப்பு சட்டம் அல்ல, இது குடியுரிமை கொடுக்கிற சட்டம். வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அப்பாவி இஸ்லாமியர்களை ஏமாற்றுவதற்காக இந்த திட்டத்தை செய்கிறார்கள்.